ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் இன்றைக்கி ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து நம்ம தாத்தா வந்து அப்டேட் கொடுத்துட்டாரு. காவேரி கூட சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஒரு பிக்கு. விஜய் இருந்திருந்தால் கண்டிப்பாக விஜயோடவும் பிக் எடுத்து போஸ்ட் பண்ணிருப்பாரே. ஷூட்டிங் முடிஞ்சு ஒரு வேளை சீக்கிரம் கிளம்பிட்டாரா, இல்லை அவருக்கு இன்றைக்கி ஷூட்டிங் இல்லையா என்னன்னு தெரில. விஜய் வந்து மிஸ் ஆகுறாரு. கண்டிப்பாக விஜய் இருந்திருந்தால் தாத்தாவோட போஸ்ட் வந்து இருந்திருக்கும் அப்படின்றது. எனிவே, ஆனால் காவேரியோட பிக்கப் இப்போல்லாம் காட்டன் சாரியில் கலக்கிட்டு இருக்காங்க நம்ம ஹீரோயின் அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் அந்த எப்படி சொல்கிறது, அந்த ப்ரெக்னன்சி டைமில் கட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பார்த்து பார்த்து எடுத்து ரொம்ப அழகாக அந்த சாரியை கட்டியிருக்கிற விதமும் ஒரு ப்ரெக்னென்ட் லேடி மாதிரி ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க நம்ம காவேரி. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. தாத்தாவோட இந்த பிக்கு உண்மையாங்க, காவேரி தாத்தாவோட அந்த காம்போ ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறோம். கண்டிப்பாக எனக்கு தாத்தாவோட இந்த ஒரு சேஞ்ச் ஓவர் வந்து சுத்தமாக பிடிக்கவே இல்லை. தாத்தாவோட சேஞ்ச் ஓவர் வந்து கொடுத்துருக்க வேண்டாமே அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. விஜய் வந்து ஆல் டைம் சப்போர்ட் காவேரிக்கு, அது எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான், பிடிச்ச ஒரு விஷயந்தான். ஆனாலும் அந்த தாத்தா காவேரி அந்த பாண்டிங் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். எந்த அளவுக்கு தாத்தா விஜயோட காம்போ இருக்குமோ அந்த அளவுக்கு தாத்தா காவேரியோட காம்போ அவ்வளோ சூப்பராக இருக்கும். விஜயே வந்து பொறாமப்படுவார். ஏன்னா தாத்தாவுக்கும் காவேரிக்குமான பாண்டிங் வந்து அவ்வளோ இருக்குது. என்ன கூட பிடிக்க மாட்டேங்குது தாத்தாக்கு, காவேரினா அவ்வளோ பிடிக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பார். பார்த்துருப்பீங்க ஒரு எபிசோடில். அந்த ஒரு பாண்டிங்கை வந்து இந்த இடத்துல பேரனுக்காக அப்படின்னு பிரேக் பண்ணினது வந்து ஏற்றுக்கவே முடியல சுத்தமாக. அந்த ஒரு அழகான பாண்டிங் அப்படியே கொடுத்துருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஆல்ரெடி சித்தி பாட்டி எல்லாம் கொஞ்சம் நெகட்டிவ் ஷேடில் தான் இருந்துட்டு இருக்காங்க. அவங்க இருந்துட்டு போட்டோம், நீங்கள் எப்பயும் போல் காவேரி பேத்தி அப்படின்னு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்திருந்தீங்கன்னா பார்க்க அவ்வளோ அழகாக இருந்திருக்கும். இன்னமும் காவேரி தாத்தா அந்த பாண்டிங் இன்னும் அழகாக காமிச்சிருக்கலாமே அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்குது. உங்களுக்கு இருக்கா?